இயேசுவுக்கே புகழ். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைப்பவர் பேறு பெற்றோர். ஆண்டவரின் பெயரால் நான் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இயேசுவுக்கே நன்றி. ஆண்டவர் மேல் ஆபிரகாமுக்கு நம்பிக்கை அதிகம். தொடக்க நூலில் பதினைந்து ஒன்று ஆறு வசனங்களில் ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார்: ஆபிரகாமே, அஞ்சாதே, உனக்கு கேடயமாய் இருப்பேன் என்றார். அதற்கு ஆபிரகாம், ஆண்டவரே, எனக்கு என்ன தான் தருவீர்? எனக்கு குழந்தை இல்லையே என்று ஆபிரகாம் சொல்லும்போது, ஆபிரகாமே, உன் குழந்தைதான் என் உரிமை சொத்து ஆவான் என்றார். மீண்டும் ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி, கூடாரத்தை விட்டு வெளியே வா, இதோ வானத்தில் உள்ள விண்மீன்களை பார், அவைகளை எண்ணிப்பார், அதுபோல உன் சந்ததிகளை நான் பெருக்குவேன் என்றார் ஆண்டவர். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அப்படியே நம்பி ஆபிரகாம் நம்பிக்கையுடன் வாழ்ந்து வந்தார். அதனால்தான் நாம் எல்லோரும் ஆபிரகாமை விசுவாசத்தின் தந்தை என நாம் அழைக்கின்றோம். நாமும் அந்த விசுவாசத்திலே வளர வேண்டும். ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கின்ற நல்ல தகப்பனே, உமக்கு கோடான கோடி சோத்திரம். தியானிக்கப்பட்ட அந்த வார்த்தையின்படி ஆபிரகாமை போல நாமும் நம்பிக்கையில் சான்று பகிர வேண்டும் என்று உன் பாதம் பணிந்து வேண்டுகிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா.
மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.